அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோவிலுக்கு போவதற்கு முன்னாடி வாயில்படி கண்டிப்பாக இருக்கும். எல்லா கோவில்களிலும் வாயில்படி பெரிதாக இருக்கும். இந்த வாயில்படியை வந்து கண்டிப்பாக நிறைய பேர் தொட்டு கும்பிட்றத பார்த்துருப்பீங்க. நீங்களும் கண்டிப்பாக தொட்டு கும்பிடுவீங்க. இந்த மாதிரி கோவில் வாயில் படியை தொட்டு கும்பிடுறதுனால என்ன பலன் சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கோவில் வாயில் படியை முதல்ல தொட்டு கும்பிடும்போது முதன் முதலாக நமக்கு என்ன ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய உயர்ந்த குணமான பணிவு. இந்த நம்ம குனிஞ்சு அந்த நம்ம விரல்கள் வந்து குனிஞ்சு அந்த வாயில் படியை தொடும்போது நம்மை அறியாமையே நமக்கு பணிவான குணம் நம்மிடம் ஏற்படுகிறது. இந்த பணிவான உயர்ந்த குணம்தான் இறைவனுக்கும் பிடித்தது, இறைவனுக்கும் நமக்கும் உள்ள நெருக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஏன்னா பணிவாக இருக்கும்போது எந்த ஒரு தெய்வமும் நம்ம நம்மை தேடி வரும். கண்டிப்பாக ஒருவரிடம் பணிவு குணம் மட்டும் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா இறைவனோட அருளும் கண்டிப்பாக பரிபூர்ணமாக இருக்கும். ஏன்னா பணிவு குணத்திற்கு அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. இப்போ நம்ம கோவில் வாயில் படியை தொடும்போது கண்டிப்பாக இந்த குணம் நம்மை வந்து சேரும். அடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த யார் தொட்டு கும்பிட்றாங்களோ அவங்களுடைய சூரிய நாடி வந்து இயக்கமாக ஆரம்பிக்குது. ஏன்னா நம்ம குனிஞ்ச அந்த வாயில் படியை தொடும்போது சூரிய நாடி இயக்கமாகிறது. அப்புறம் நம்ம என்ன செய்வோம், நம்ம வாயில் படியை தொட்டுட்டு அந்த விரல்களை வந்து நம்ம நெற்றியில் தொட்டு கும்பிடுவோம். இந்த மாதிரி விரலை விரலை படியில் தொட்டுட்டு நம்ம நெற்றியில் வச்சு நம்ம தொடும்போது நெற்றியின் ம மத்தியில் புருவ மத்தியில் நம்ம கண்டிப்பாக தொடுவோம். இப்படி தொடும்போது அந்த இடத்துல தான் ஆக்ஞா சக்கரம் இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக ஓரளவு மெடிடேஷன் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆக்ஞா சக்கரத்தின் மீது வச்சு நம்ம நம்மை அறியாமலே நம்ம ஒரு அழுத்தத்தை கொடுத்து விடுவோம். இந்த மாதிரி நம்ம விரலை வைக்கும்போது அந்த ஆக்ஞா சக்கரமும் அழுத்தப்பட்டு அது நமக்கு ஓப்பன் ஆகும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஆக்ஞா சக்கரம் திறக்கும்போது நம்மிடமுள்ள தீய சக்திகள் எல்லாமே நம்மை விட்டு போகும். அதுவும் நம்ம தெய்வ சன்னதியில் செய்கிறதுனால அந்த திருக்கோயிலில் உள்ள நேர் அதிர்வலைகள் எல்லாமே நம் உடலில் ப எளிதாகவே பாய்ச்சப்பட்டு நம்மகிட்ட இருக்கிற கெட்ட சக்தி எல்லாமே போயிடும். கெட்ட சக்தி அப்படின்னா நம்மக்கிட்டேயே இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணம், கோபம், வெறுப்பு, இந்த மாதிரி என்னென்ன கெட்ட குணங்கள் இல்லை வேறு ஏதாவது கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்திகள் இருந்தாலும் நம்மை விட்டு போகும். கண்டிப்பாக அடுத்த முறை நீங்கள் கோவிலுக்கு போகும்போது இதை நீங்கள் ஃபீல் பண்ணி பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி வாயில் படியை தொட்டு அந்த விரல்களை கொண்டு உங்கள் புருவ மத்திக்கு இடையில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் உடலில் அந்த நேர்மறை அதிர்வலைகள் அனைத்தும் உங்கள் உடலில் பரவுவது உ நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இது வரைக்கும் நீங்கள் படிக்கட்டு தொட்டு கும்பிடலை அப்படின்னா இந்த மாதிரி கண்டிப்பாக தொட்டு கும்பிடுங்க. நிறைய மாற்றம் நடக்கும். புது மனிதனாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். புத் அதனால் நிறைய புத்துணர்ச்சி பெற்றதாக நீங்கள் உணர்வீங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இது அறிவியல் பூர்வமாகவும் உண்மை, ஆன்மீக ரீதியாகவும் உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.